சரிங்க சார். உங்கள் பேர் என்னண்ணே? குட் நைட்ண்ணே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க இல்ல, இதை மீறி வந்து வேற எங்கேயாவது
சார். அவர் வந்து அவரும் அண்ணே இங்கே பாருங்க,
விவேகானந்தர் இல்லத்தில் முழுக்க முழுக்க இதுக்கு ஆரிஜின் வந்து விவேகானந்தர் இல்லம் தான்.
ப்ரொட்டஸ்டன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பேர்ல வந்துச்சுன்னா அதுக்கான பொறுப்பு நம்ம இல்ல.
அங்கே பண்ண மாணவர் எல்லாமே நியூட்ரல் மாணவர்கள் தான். எந்த ஒரு அமைப்பு சார்ந்து எதுவுமே கிடையாது.
ஒரு நிமிஷம் லாரன்ஸ்,
எல்லாமே இங்கே இருக்க எல்லாமே டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஐடி பீப்புள், பொதுமக்கள், குழந்தையிலிருந்து வயசானவங்க, 60 வயசு பாட்டி வரைக்கும் எல்லாருமே இதுக்காக போராடி இருக்காங்க. இது தனிப்பட்டு அவங்க சார்ந்த கொள்கைகள் அவங்க பண்ணிட்டு போகலாம். நீங்கள் எல்லா மீடியாஸுமே நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் வந்து இதுதான், நியூட்ரல், அமைதி, அறவழி போராட்டம், அமைதியாக இருந்தார்.
ஒன்றும் இல்லையா, அங்கே வந்து ஒரு தப்பான வார்த்தை பேசினா கூட நாங்கள் ஸ்டேஜில் யாரும் விடல.
நீங்கள் எல்லாமே நீங்கள் தான்
நான் நைட்டு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டா கூட எங்கள் பசங்க, எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து யாரையாவது தப்பாக பேசினா மைக் பிடிங்கிடுவாங்க. அந்த மெரினாவில் நடந்த ஒரு இது வந்து யாராவது ஃபோட்டோ வந்து மார்க் பண்ணியிருந்தா கூட, முதல்வர் ஐயா ஃபோட்டோவோ இல்லை பிரதமர் ஃபோட்டோ மார்க் பண்ணியிருந்தா கூட அது தப்பு, இறக்குங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த இடம். ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. வேற யாரோ பண்ணால் அதுக்கு வந்து நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், லட்சக்கணக்கான போராட்டக்காரர்கள் வந்து பங்கேற்றாங்கன்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த மெரினா இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தானே.
ம் ம்
அந்த விவேகானந்தர் இல்லத்துல ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் போராட்டக்காரங்களா?
ம் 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 ம்
அப்ப சுற்றி இருக்கிறவங்களாம் யார்? அவங்களாம் யாரு? இல்ல இந்த விவேகானந்தர் இல்லத்துல நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு மட்டும் அதை எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்காங்களா? சொல்ல போது எல்லாம் ஒட்டுமொத்தமா ஜாதியின்றி, அமைப்பு, அந்த ஒரு கட்சியின்றி, கொள்கையின்றி tamil உணர்வோடு வந்து இப்பெல்லாம் பங்கேற்றான்னு சொல்லும்போது நம்ம ஒட்டுமொத்த பேரும் போராட்டக்காரர்கள் தானே.
ம் ம் ம்.
நீங்க அதை மட்டும் தனித்து பாக்குறீங்கன்னா என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், எல்லா இடத்துலையும் எல்லாரும் அமைதியாக போராடினவங்க எல்லாருமே தமிழர்கள் சார், உணர்வோடு இருக்கிறவங்க தான். நாங்கள் சொல்கிறது இப்போ கூட சொல்கிறோம், எல்லா உலகத்தில் இருக்கிற, இங்கே மட்டும் இல்லை சார், வெளிநாட்டில் இருந்து கூட கொடி பிடிச்சாங்க நம்மளுக்காக. அவங்களும் தமிழர்கள் தான். நாங்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், போலீஸ் ஸ்டேஷனை எந்த மாணவனா எரிப்பானா சார்? நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டீங்கல்ல, நான் கேட்குறேன் உங்களை, எந்த மாணவராவது போலீஸ் ஸ்டேஷன் எரிப்பாங்களா சார்? நம்புறீங்களா? தமிழ்நாட்டு மாணவன் போலீஸ் ஸ்டேஷன் எரிப்பாங்களா நீங்கள் நம்புறீங்களா? 6 நாள் அமைதியாக இருந்தவங்க சார். மாணவர் அப்படி பண்ணலை சார், இளைஞர்கள் அப்படி பண்ணலை சார், பொதுமக்கள் அப்படி பண்ணல. பாவம் அடி தான் வாங்கியிருக்காங்க, புரியுதா? ஸோ 6 நாள் எங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தாங்க போலீஸ். லாஸ்ட் நாள் ஏன் மாறிச்சுன்னு இது வரைக்கும் மர்மமாக வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஸோ நான் இப்போ கூட சொல்கிறேன், மாணவர்கள் பண்ணல, பொதுமக்கள் பண்ணல, தமிழன்னு சொல்கிறவ யாருமே இப்படி பண்ணல சார். உள்ளே இருந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது. உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
இல்ல ரைட்டு சார், இன்னும் அதுக்கான பதில் என்னன்னு சொல்லல. நீங்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் போராட்டக்காரர் இல்ல, விவேகானந்தர் இல்ல ஆப்போசிட் மட்டும் தான் போராட்டக்காரன்னு சொல்றீங்க.
அப்படியே சொல்லலாம்.
யாரு சொன்னா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல யார் சொன்னான்னு கேளுங்க.
இதில் எல்லாருக்கும் பங்கு சார்.
இல்ல யார் சொன்னான்னு கேளுங்க. இல்ல நீங்க இப்ப அவங்கள கேளுங்க.
ஒரு நிமிஷம், நீங்கள் வா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஒரு நிமிஷம். உங்களுக்கு யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
இல்ல இப்ப சார், இப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, விவேகானந்தருக்கு ஆப்போசிட் இருக்கவங்க தான் நிஜ போராட்டக்காரர்கள், அவங்க மட்டும் தான்
அவர் அப்படி சொல்லலை, அப்படி சொல்லல.
எந்த நண்பர்? இல்ல எந்த நண்பர்? எந்த எந்த நண்பர்?
நானே சொல்றேன், நானே சொல்றேன், நானே சொல்றேன்,
நம்பர் நம்பர் நம்பர்
எந்த நண்பர்?
நானே சொல்றேன், நானே சொல்றேன்,
ஏன்னா ஒருத்தர் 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 ஒரு ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, எந்த நண்பர்? இருங்க, இங்க இருக்காங்களா அந்த நண்பர்?
நானே சொல்றேன்.
இங்க இருக்காங்களா?
ஆமா ஆமா, இப்ப சொன்னாரு தானே சார்.
என்னன்ட்டு
இல்லை, நான் சொல்றேன், நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னா, நாங்க கேட்டது தமிழர் நலன் சார்ந்த கோரிக்கைகள் தான் கேட்டோம்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்க குடியரசு தினத்தையும்
நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுங்க, கரெக்டாக நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்ல, நீங்க சரியா விளக்கலாங்க சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல, இப்ப உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
சார் நான் சொல்றேன், சார் நான் சொல்றேன்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் சொல்லுங்க. இல்லை இல்லை சொல்லுங்க, சொல்லுங்க,
இல்ல இல்ல, சொல்லுங்க.
அதாவது நீங்கள் சார், நீங்கள் மீடியா தான் சார் சாட்சி, சரிங்களா?
சொல்லட்டும், சொல்லட்டும், விளக்க சொல்லட்டும்
நாங்கள் யாருமே அரசியல் சார்ந்து யாருமே உள்ள ஒன்று கொண்டு வரல, அதுக்கு நீங்கள் எல்லாருமே சாட்சி. யாரோ தவறாக பேசினா நாங்கள் வந்து மைக்கை பிடுங்கிட்டோம், பேசவில்லை. ஸோ எது சார்ந்துமே இல்லை. அவங்கள நாங்கள் போராட வேணாம்னு சொல்லி அவங்க கொள்கைகள் வந்து தமிழர் நலன் சார்ந்து நாங்கள் கேட்டது ஒரே ஒரு கோரிக்கை ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டுக்காக உலக தமிழர்கள் ஒன்று சேர்ந்த ஒரே போராட்டம் தான் இது. ஸோ இதை தவிர மற்ற எந்த விஷயங்களும் அங்கே நடக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கலை. எங்கள் இடத்துல நாங்கள் அனுமதிக்கல. உங்களோட டோட்டல் மீடியாவோட ஏன் நாங்கள் நியூட்ரலாக பண்ணாங்காட்டி தான் நீங்கள் எங்களை டெலிகாஸ்டே பண்ணீங்க. இல்லைன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எங்களுக்கு ஒரு இது எப்படி சொல்கிறது, அது எங்களோட ஒரே நோக்கம் ஜல்லிக்கட்டு. அங்கே நிறைய விவாதங்கள் நடந்துச்சு. என்னன்னா தமிழர் நலன் சார்ந்து அது சட்டமன்றத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் மறுக்கல.
சார். நீங்கள் ஒரு நிமிஷம் சார், tamil ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
முல்லை பெரியார்
தமிழர் யாராவது வந்து தனி மாநிலம் கேட்பீங்களா சார்? நீங்கள் கேட்பீங்களா? அங்கே கேட்குறாங்க சார்.
இல்ல, ஒரு நிமிஷம்
இல்ல, அதை ஏன் நீங்க
ஆ
இங்க பாருங்க, நான் ஒண்ணு
அப்புறப்படுத்தலாங்க?
ஆ ஆ
சொல்றேன்.
அதாவது ஜல்லிக்கட்டுக்காக ஃபோக்கஸ் பண்ண நீங்க டைவர்ஷன் வேற ஒரு கோரிக்கை முன் வச்சு
ஆ ம் ம்
இல்ல இருங்களேன், நல்லா ஆர்கனைஸ் பண்ணி கவர்மெண்ட்டே இத்தனை பேர் வேலைக்காரங்க வச்சு ஒரு வேலை பண்ணினாலே அங்கேயே உங்களுக்கு பல பிரச்சனை நடக்கும்.
வரும்போது ஏன் உங்களை வெளியே அனுப்பல நீங்க?
இதுல எந்த தலைவரும் இல்லாம இத்தனை ஜனங்களும் கூடுற ஒரு இடத்துல ஈஸியா ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வரலாம்.
ம்
அது மாதிரி பண்ணவங்களை வந்து மொத்த மொத்த முறையா அவங்களோட சேர்க்காதீங்கன்னு தான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ம்
நீங்களும் ஒரு எங்களோட இருந்திருக்கீங்க. இப்ப நான் உங்க மேல ஒரு வாதத்தை வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்க மீடியா ஒழுங்கா எங்களோட ப்ரொட்டஸ்ட்டை நீங்க காட்டலன்னு சொன்னா நீங்க எல்லாரும் ஒத்துப்பீங்களா?
ம் ம்
அதுல ஒருத்தர் சொல்லுவாரு, இல்லைங்க நாங்க எல்லாமே இதை கரெக்டா தான் பண்ணணும்னு. அப்படி இருக்கையில நம்ம யாரையும் பாயிண்ட் பண்ண முடியாது. ஒரு ஆள் செய்யற தப்புனால எல்லாரையும் ப்ளேம் பண்ணாதீங்க. இது ஒட்டுமொத்த மனசை வந்து நீங்க பாதிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல, லட்சக்கணக்கான போராட்டக்காரன் அப்ப சொல்லும் போது ஒட்டு மொத்தமா லட்சக்கணக்கான எண்ணிட்டு இருக்கும் போது
இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணதான். இங்க இருக்க அத்தனை பேரும் ஏதாவது ஒரு மூலையில இருந்து குரல் கொடுத்தவங்க தான். இன்னைக்கு இங்க வராதவங்களை பத்தி நம்ம பேசல, அன்னையில இருந்து இன்னைக்கு நிக்கிறவங்களை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அத்தனை பேரோட பதிலும் ஒண்ணுதான்.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக வந்திருக்கோம்னு சொல்றேன்.
நீங்க வந்து இதுல தனித்தனியா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இது தன்னால வந்து சேர்ந்த கூட்டங்க, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல வந்து நடுவுல ஒரு எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு 10 பேர்னால ஒரு தப்பு ஈஸியா பண்ண முடியும். அந்த 10 பேரை வச்சு நம்மளை காரணம் காட்டக்கூடாது. அதுவும் உங்களுக்கே தெரியும், பாலிடிக்ஸ் அரசியல்னு எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதை யார் வேணாலும் எங்க வேணாலும் தூண்டி விடலாம். கடைசி வரைக்கும் 300 பேர் இருந்தாங்க பீச்சில் மறுநாள். அந்த 300 பேருமே சமாதானம் பண்ணி பேசி கொண்டு வந்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். போலீஸும் எங்களுக்கு ஒத்துழைச்சாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி இருக்கல ஒரு நல்ல ஒரு தமிழ்நாட்டில் அமைதி வேணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. அதை வந்து மறுபடியும் மறுபடியும் கேள்வின்ற போது பேர்ல வந்து நீங்க அதை வந்து இது பண்ணாதீங்க, புரியுதுங்களா?
குறிப்பாக Gowthaman வந்து போராட்ட களத்தில் மாணவர்களோட கடைசி நிமிடம் வரையும் பயணிச்சிங்க. நீங்கள் ஒரு திரைத்துறை சார்ந்த திரைத்துறை சார்ந்தவராக இருக்கிறீங்க. திரைத்துறையில் சார்ந்த லாரன்ஸ் இவங்கெல்லாம் வந்து போராட்டத்தில் அவசர சட்டம் பிறப்பிச்சாச்சு, நீங்கள் போராட்டத்தை கைவிடலாம் அப்படின்னு அறிவுறுத்துனாங்க. இன்றைக்கி அவங்களும் வந்து முதல்வரை சந்திக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை நாம் என்ன பார்க்குறது? இது அவங்களும் அனுமதி கேட்டிருக்காங்க, வந்து பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து வெறும் நன்றி முதல்வர் ஐயாவுக்குன்னு சொல்லிவிட்டு நாங்கள் போகல. நாங்கள் மறுபடியும் எங்களுடைய மக்கள் பிரச்சனையோடு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். நாளைக்கும் அப்படி தான் வந்து நிற்போம். எங்களுடைய சொந்த என்ன சொல்கிறது, எங்களுடைய சுயமான எங்களுடைய தேவைகளுக்கு ஒருபோதும் நாங்கள் போராட்ட களத்தில் நின்று அதன் மூலமாக எதையும் நாங்கள் அடைய போகிறதே இல்லை. ஆக இப்போவும் அப்படிதான். நேற்றும் நாங்கள் ஏன் போராடணும்? எங்களுக்காக நின்ன மாணவர்களை கைது பண்ணாங்க. அவர்களை உள்ளே விடாமல் ஆயிரக்கணக்கான போலீஸில் நிறுத்தி பேரிகாட்டை போட்டு வர்றவங்கெல்லாம் துரத்தி விட்டது நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க. ஆக எந்த அடக்குமுறையும் எந்த பயமுறுத்தலும் அச்சுறுத்தலும் எங்களை எதுவுமே செய்ய போகிறதில்ல. ஏன்னா நாங்கள் மரணத்தை வென்ற மனிதர்களாகத்தான் நின்றுட்டு இருக்கோம், தமிழர்களாகத்தான் நின்றுட்டு இருக்கோம். அதனால் வர்றவங்க வரட்டும், பார்க்குறவங்க பார்க்கட்டும், மக்கள் பிரச்சனைக்காக அவங்களும் போராடட்டும், எல்லாரும் நிற்கட்டும். அதனால் இன உரிமைக்காக யார் வந்து போராடினாலும் அவர்களை நாங்கள் மதிப்போங்கிறதுல வணங்குவோம். உண்மையாக நிற்கணும். இல்லாட்டி போனால் தமிழக மக்கள் எப்படி ஒதுக்குவாங்கங்கிறது இன்னைக்கு இந்த போராட்டத்திலே பல பேர் ஒதுக்குனதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேலே என்ன? நன்றி.